வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜப்பானுடைய பிரபலமான நிதி சேவை நிறுவனமான நோமுரா இருக்காங்களே, அவங்க ஒரு ப்ரிடிக்ஷனை வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமெரிக்கா டேக்ஸ் போட்டிருக்காங்களே, அமெரிக்கா வர நவம்பரில் வழிக்கு வரும், ஃபிஃப்டி பர்சன்டேஜை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை மறுபடியும் குறைக்க போகிறாங்க, நவம்பரில் அமெரிக்கா வழிக்கு வந்துடும் பாருங்க அப்படின்னு ஜப்பான் நிறுவனம் கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. முன்னாடியெல்லாம் இந்தியா தான் வழிக்கு வந்துச்சு, அமெரிக்கா ஒரு ஆர்டர் போட்டால் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா தான் அமெரிக்கா வழிக்கு போய்க்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ மோடி ஏராவில் பார்த்தீங்களா, அமெரிக்கா இந்தியாவுடைய வழிக்கு வரக்கூடிய ஏரா நடந்துக்கு இருக்கு. இந்தியா அவங்களுடைய முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அமெரிக்காவுடைய எந்த அழுத்தத்துக்கும் நம்ம அடிபணியவே இல்லை, ஸ்ட்ராங்காக முன்னேறி போய்கிட்டே இருக்கோம். அமெரிக்கா வேற வழி இல்லாமல் நவம்பரில் பல்ட்டி அடிப்பாங்க பாருங்க அப்படின்னு நோமுரா ப்ரிடிக்ஷனை வெளியிட்டிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினகரனில் ஒரு செய்தியை படிக்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, டெல்லியில் பாஜக உயர்மட்ட குழு நாளைக்கு வந்து நடக்குது, அமித்ஷா பஞ்சாயத்து பண்ண போறாரு. தமிழக பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை வந்து அமித்ஷா வந்து பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வைக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தினகரன் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக அண்ணாமலைக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் ஒரு பக்கத்து மோதல். இந்த மோதலுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு முறை இந்த கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனர் ஜிஎஸ்டி குறித்து பேசினார்ல, இந்த கிரீம் பன் குறித்தெல்லாம் பேசினார்ல, அது ரொம்ப வைரலாக ஷேர் ஆனிச்சா. அந்த வீடியோவை ஷேர் பண்ணது அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமனுக்கு கோபமா. அதனால அப்பையிலிருந்து அண்ணாமலை மீது நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோபத்தில் இருக்காங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னைக்கு வந்திருந்தாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் எல்லா பாஜக நிர்வாகிகளும் கலந்துக்கிட்டாங்க. அண்ணாமலை மட்டும் சென்னையில இருந்துகிட்டே அந்த மீட்டிங்கை வந்து புறக்கணிச்சிருக்காரு. ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் நடந்ததுனால அதை போய் அட்டன் பண்ணல அண்ணாமலை. அதனால நிர்மலா சீதாராமனுக்கும் அண்ணாமலைக்கும் ஆகாது, ரெண்டு பேருக்கும் மோதல் அப்படின்னு தினகரன் ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. அதை அமித்ஷா அவர்கள் நாளைக்கு வந்து சால்வ் பண்றாராம். நயினார் அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் பிரச்சனை போய்க்கு இருக்கு, ரெண்டு பேரும் இது மாதிரி வார் ரூமை வச்சு நடத்திக்கு இருக்காங்க. அதுல ரெண்டு டீமுக்கும் மோதல் வந்துக்கு இருக்கு, அதையும் சால்வ் பண்ண போறாரு அமித்ஷா அப்படின்னு திமுகவுடைய dinakaran paper இப்படி ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு நாளா அதிமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு மோதல் இருந்துச்சு. அந்த மோதலை பத்தியே பேசி பேசி என்ன பண்ணாங்க, என்டிஏக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை தினகரன் உருவாக்க பார்த்தாங்க, திமுக உருவாக்க பார்த்தாங்க. இப்போ என்டிஏ ஸ்ட்ராங் ஆயிருச்சு. எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் ஒரே மேடையில் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டாங்க.
சால்வ் ஆயிருச்சு, ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆயிருச்சா? இப்போ எப்படி வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு திமுக துடிச்சுக்கு இருக்காங்க. சரி, பாஜகக்குள்ள உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை அடிச்சு விடுவோம் அப்படின்னு திமுக அவங்களுடைய ஆதரவு மீடியாக்கள் பத்திரிகைகள்கிட்ட சொல்லி எழுத வைக்கிறாங்க இப்படி. ஆனால் உண்மையிலேயே அண்ணாமலைக்கு நிர்மலா மேடமுக்கெல்லாம் பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து கிடையாது, சுமூகமாக தான் இருக்காங்க. இப்போ கூட ஜி கே மூப்பனாருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டுச்சுல, அதில் அண்ணாமலை பேசிட்டு அண்ணாமலையுடைய இருக்கையில் வேற ஒருத்தர் வந்து உட்காந்துட்டாரு. அண்ணாமலை உடனே பின்னாடி போய் ஒரு சேரில் உட்கார போகும்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் அண்ணாமலைகிட்ட சொல்லி இங்கே வந்து உட்காருங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. பிறகு அண்ணாமலை அவர்கள் வந்து உட்கார்ந்தாரு. அதனால இது வேணும்னே திமுகவா கிளப்பி விடுறது, கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், கட்சிக்குள்ள ஒரு ஒரு பிளவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக திமுக பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.